ம்
குரியாக்கோஸ் சார் இல்லையா?
இல்ல, இங்க இல்ல, வெளியே போயிருக்காங்க.
ம் மேம், நான் அந்த யூஸ்டு ப்ரீமியம் கார் ஷோரூம்லேருந்து வரேன். நான் சார்கிட்ட கொஞ்சம். என்னடா அது?
என்னடா?
டேய் பாலு, நான் ஒரு சூப்பரான ஃபிகரை பார்த்தேன்டா இங்கே அந்த குரியாக்கோஸ் சார் வீட்டில்.
ஆஹா, அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா?
இல்லைடா. ஆ, பார்த்தா அந்த ஆளோட பொண்ணு மாதிரி தெரியுது. அந்த ஆள் இல்லைன்னு டக்குன்னு கதவு சாத்திட்டாடா.
டேய், சார் என்ன அங்க வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லி திரும்பவும் போடா. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணும்.
அதெல்லாம் கேவலமாக இருக்கும்டா.
கேவலம்னா பேசாம நீ போய் பனகல் பார்க்கல உட்காரு. அங்க புதுசா ரெண்டு சிலை வச்சிருக்காங்க. நான் சாண்ட்ரா ஜேக்கப்பை போய் சிறப்பா பார்த்துட்டு வந்துடுறேன். நீ கொஞ்சம் போனை விட சாமி. இங்க சாண்ட்ரா ஜேக்கப்.
ஆமா தம்பி, அது நான் தான்.
உங்ககிட்ட நான் சொன்னேன்ல சார் இல்லைன்னு?
ஆ சாரா, அப்போ நீங்கள் ஒரு பொண்ணு இல்லையா?
இல்ல.
ஆ, கீழே லாபிலேருந்து சாருக்கு கால் பண்ணப்போ பாலு சொன்னால் உள்ளே வெயிட் பண்ணுன்னு.
பாலுவா?
ஆ இல்லை, அந்த குரியாக்கோஸ் சார்.
சார் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரே.
நான் எதுக்கு மேம் போய் சொல்லணும்? சார் தான் அப்படி சொன்னார், உள்ளே வந்து உக்காருன்னு.
அப்படி சொன்னாரா?
ம்.
ம், அப்ப வா, உள்ள உட்கார்.
ஆ, thank you madam. கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஜூஸ் தரட்டுமா?
ஆ, பரவாயில்ல.